என்ன ஜெயில்ல கூட போடுங்க, ஆனா மனைவி கிட்ட மட்டும் அனுப்பிடாதீங்க. தன்னை கண்டுபிடித்த போலீசாரிடம் ஒரு சாப்ட்வேர் இன்ஜினியர் சொன்ன வார்த்தைகள்தான் இவை. அப்படி என்ன நடந்தது பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Uttar Pradesh மாநிலத்தை சேர்ந்தவர் விபின் குப்தா. 34 வயதான இவர் தன்னை விட 8 வயது மூத்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். விபின் குப்தா பெங்களூருவில் உள்ள ஒரு நிறுவனத்தில் சாப்ட்வேர் இன்ஜினியராக பணிபுரிந்து வருகிறார். இதனால் விபின் குப்தா குடும்பத்துடன் பெங்களூரு கோடிஹேஹள்ளி பகுதியில் வசித்து வந்துள்ளார். விபின் குப்தாவுக்கும் மனைவிக்கும் திருமணமானதிலிருந்தே சண்டை இருந்து வந்துள்ளது. அடிக்கடி சண்டையிட்டு வந்ததால் விபின் குப்தா மன விரக்தியில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில்தான் கடந்த ஆகஸ்ட் 4ஆம் தேதி விபின் குப்தாவை காணவில்லை. காலையில் வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு மோட்டார் சைக்கிளில் சென்றவர் இரவு ஆகியும் வீடு திரும்பவில்லை. 2 நாட்களாகியும் அவர் வீடு திரும்பாததால் அவரது மனைவி அவரை பல்வேறு இடங்களில் தேடி அலைந்துள்ளார். அந்த சமயத்தில்தான் விபின் குப்தாவின் வங்கிக் கணக்கிலிருந்து 1,82,000 ரூபாய் பணம் எடுக்கப்பட்டது மனைவிக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் யாரோ தன் கணவரை கடத்திவிட்டதாக நினைத்து இது தொடர்பாக எக்ஸ் வலைதளம் மூலமாக போலீசாருக்கு புகார் அளித்துள்ளார். அதில் தனது கணவரை 2 நாட்களாக காணவில்லை என்றும் அவரை யாரோ கடத்தி சென்று பணத்தை பறித்துள்ளதாக புகார் செய்திருந்தார். இதையடுத்து பெங்களூரு போலீசாரும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்தனர். மேலும் 3 தனிப்படைகள் அமைத்து விபின் குப்தாவை தேடி வந்துள்ளனர். பெங்களூரு ரயில் நிலையத்தில் பதிவாகியிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை வைத்து ஆய்வு செய்ததில் அவர் உத்தரப்பிரதேசம் சென்றிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் உத்தரப்பிரதேசம் சென்று விபினை அழைத்து வந்தனர். தொடர்ந்து அவரிடம் நடத்திய விசாரணையில், என்னை விட 8 வயது மூத்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொண்டேன். அதனால் எங்களுக்குள் அடிக்கடி சண்டை ஏற்பட்டு வந்தது. மனைவி என்னை மிகவும் டார்ச்சர் செய்கிறார். இதனால் தான் வீட்டை விட்டு வெளியேற முடிவு செய்தேன் என்றார். தொடர்ந்து போலீசார் சரி வீட்டுக்கு செல்லுங்கள் என்று கூறினர். அப்போது சாப்ட்வேர் இன்ஜினியர் விபின் குப்தா, என்னை வீட்டுக்கு மட்டும் அனுப்பிடாதீங்க, இங்க ஜெயில கூட அடைச்சு வச்சுக்கோங்க, நான் இங்கேயே இருக்கேன். ஆனா என் மனைவி கிட்ட மட்டும் அனுப்பிடாதீங்க, மனைவியுடன் இனி வாழவே மாட்டேன் என திட்டவட்டமாக கூறிவிட்டார். இது குறித்து மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் கூறுகையில், விபின் குப்தாவுக்கும் அவரது மனைவிக்கும் இடையே கசப்பான உறவு இருந்து வந்துள்ளது. இதனால் கடந்த காலங்களிலும் கூட மனைவியிடம் சொல்லாமல் 10 நாட்கள் வீட்டை விட்டு ஓடிப்போயுள்ளார். பின்னர் கோவாவில் சுற்றித் திரிந்த அவரை போலீசார் கண்டுபிடித்து அவருடைய மனைவியுடன் அனுப்பி வைத்ததாக கூறியுள்ளார்.
இந்நிலையில்தான் இனி விபின் எங்கு சென்றாலும் மனைவியிடம் கூறிவிட்டுதான் செல்ல வேண்டும் என போலீசார் எச்சரித்துள்ளனர். மனைவிக்கு பயந்த சாப்ட்வேர் இன்ஜினியர் ஊர் ஊராக சுற்றிய இந்த சம்பவம் இணையத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது.